தி கோட் படத்தின் கதை மையக்கரு விஜயின் பாத்திரங்களின் இரட்டை வேடத்தையும் தந்தை மற்றும் மகன் உறவின் முக்கியத்துவத்தையும் நம்மிடம் கொண்டு வருகிறது. விஜய் படத்தில் இரண்டு வேடங்களிலும் மிகவும் திறம்பட நடித்துள்ளார். அதில் முதல் வேடத்தில் அவர் ஒரு பயங்கரவாத தடுப்பு உளவுத்துறை அதிகாரியாகவும், இரண்டாவது வேடத்தில் தந்தையாகவும் இருப்பது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. விஜய் ஒரு கண்ணுக்குட்டி வீரராக மிரட்டும் வகையில் பயங்கரவாதிகளை துரத்துகின்றார். அவருடன் சேர்ந்து பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், அஜ்மல் ஆகியோரின் கூட்டணி அனுபவத்தை மிக அழகாக வெளிப்படுத்தியுள்ளது. இவர் அனைவரும் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்துள்ளனர். மோகன் என்ற வில்லன் வேடத்தில் வரும் எதிரி வழக்கமான வில்லன் காட்சிகளை விட வித்தியாசமான விதத்தில் மிரட்டுகின்றார். விஜயின் கதாநாயகி சினேகா அவனின் கர்ப்பிணி மனைவியாக வரும் வேடத்தில் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவர்களின் குடும்ப உறவு மற்றும் திருமண வாழ்க்கையில் அவளது உணர்ச்சிகரமான காட்சிகள் வெகுவாக பேசப்படுகின்றன. சினேகா தனது மகனை இழக்கும் அந்த வலி, குடும்பத்தை மீண்டும் கண்டுபிடிக்கும் வழியில் எதிர்கொள்ளும் சவால்களை மிகவும் உணர்ச்சி ரீதியாக நம்மை காட்டிவிடுகின்றார். மற்றொரு கதாநாயகி மீனாட்சி சவுத்ரி கதையில் பெரிய பாத்திரமாக இல்லை என்றாலும் தனது கடமையை நன்றாகச் செய்துள்ளார். கதையின் மைய பொருள் விஜய் தன் மகனை கண்டுபிடிப்பது, பின்னர் அவரது வாழ்வில் வரும் பிரச்சனைகள் மற்றும் அது எப்படி அவரது பணிக்கே மாறுபட்ட நெடுங்கதையாக மாறுகிறது என்பதை இலகுவாக காட்டுகிறது. விமான நிலையத்தில் வேலை செய்யும் சம்பவம், மகனை இழக்கும் துக்கம் ஆகியவற்றை மிகவும் அழுத்தமாக வெளிப்படுத்தியுள்ளார். படத்தில் வரும் பிரேம்ஜி மற்றும் யோகி பாபு காமெடி பாத்திரத்தில் நம்மை சிரிக்க வைத்திருக்கின்றனர். அவர்கள் கதையின் அழுத்தமான தருணங்களில் சிறு குறும்புகளை சேர்த்து எதிர்பாராத சிரிப்புகளை ஏற்படுத்துகின்றனர். மற்ற சிறு கதாபாத்திரங்களில் லைலா, VTV Ganesh, Vaibhav, Akash Aravind, Ajay, Parvathi Nair, Yugendran, T Siva, Subbu Panchu, Ajayraj மற்றும் அபியுக்தா ஆகியோர் தங்கள் சிறிய நேரத்தில் கூட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். திடீர் தோற்றங்களாக திரிஷா மற்றும் சிவகார்த்திகேயன் வருவது ரசிகர்களுக்கு சுவாரஸ்யம் அளிக்கின்றது. குறிப்பாக AI தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்தின் தோற்றம் வாக்குவாதங்களையும் சில முறை சந்தேகங்களையும் உருவாக்குகிறது. அவருடைய தோற்றம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாமே என்று நினைக்க வைக்கிறது. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா பின்னணி இசையில் மிகவும் களமிறங்கி சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இளையராஜாவின் பழைய பாடல்களை சில காட்சிகளில் இணைப்பது நாஸ்டால்ஜிக் நினைவலை உணர்வுகளை கிளப்புகிறது. இதனால் படத்தின் இசை விறுவிறுப்பாக அமைந்துள்ளது. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் மற்ற படங்களிலும் காட்சிகளின் பிதற்றல்கள் அல்லது லாஜிக் மீறல்கள் காணப்பட்டாலும் இப்படத்தில் அது மிகக் குறைவாகவே உள்ளது. 3 மணி நேரமும் படத்தை ரசிக்கும்படி மாற்றியுள்ளார்.
இந்த படத்தில் அனைத்து விதமான மனோநிலைகளையும் ஹீரோயிசம், சென்டிமெண்ட், நட்பு, ஆக்சன், காதல், நகைச்சுவை இணைத்து கொடுத்து அது ரசிகர்களுக்கு ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுக்கும் விதத்தில் இயக்குனர் வெங்கட் பிரபு மிக திறம்பட கையாள்கின்றார். கூடுதலாக படத்தில் சில காட்சிகள் யூகிக்கும்படி நம்மை வைக்கின்றன. இயக்குனர் கதையின் முடிவை உற்சாகமாக்கி விஜய் தனது பயங்கரவாத சதித்திட்டத்தை முறியடித்தாரா என்பது பின்புலத்தை நன்றாக அமைத்து உச்சம் கொண்டுள்ளது. இந்த திரைப்படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெறும் என்று நிச்சயம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.